Pothu Nalam Virumbi நேயர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் இஎஸ்பி பேசுகிறேன். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஃபயர் பற்றி பார்க்க போகிறோம். ஃபயர்னா என்னன்னா financial independent retirement in early, இதை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்துட்டு இந்த ஃபயரை பற்றி பேசியிருப்பாங்க. ஆனால் வந்துட்டு நீங்கள் இயர்லியாக வந்து ரிட்டையர்மெண்ட் ஆனீங்கன்னா ஒரு சில விஷயங்கள்லாம் வந்துட்டு செய்யக்கூடாது. அந்த விஷயங்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ ஃபினான்ஷியலி இண்டிபெண்ட் Retire Early அப்படின்னு சொல்லிட்டு என்னன்னா, உங்களோட சம்பளத்தை வந்துட்டு முன்னாடியே வந்துட்டு உங்களுக்கு தேவையான சொத்துக்களை வந்து சம்பாரிச்சுட்டு நான் எந்த ஒரு வேலையும் செய்யாமல் நான் ஒரு ஃப்ரீயாக இருப்பேன் அப்படின்னு நினைக்கிறது நீங்கள் நினைக்கிறீங்கன்னா அது ரொம்ப தப்பு. நீங்கள் எந்த ஒரு வேலையாவது ஒரு வேலையை வந்து நீங்கள் செஞ்சுக்கிட்டே இருக்கணும் தொடர்ந்து. நீங்கள் ஃபினான்ஷியலாக வந்துட்டு நீங்கள் வந்து சர்வே ஆக ஆரம்பித்தாலும் உங்களுக்காக ஒரு ஹோப் இருந்து நீங்கள் ஒரு வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தால் தான் நீங்கள் வந்துட்டு வாழவே முடியும். ஏன்னா நீங்கள் வந்துட்டு இப்போ வந்துட்டு எங்கள் தாத்தா இருந்தார். அவர் கிட்டத்தட்ட வந்து ஒரு எண்பத்தி எட்டு எண்பத்தி ஏழு வயசுக்கு இருந்திருக்கும். அப்போ வந்துட்டு அவர் என்னன்னா டெய்லி ரொட்டேஷனில் வந்துட்டு கடைக்கு வந்துட்டு போயிட்டு போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா இந்த கோவிட் வந்து பார்த்தீங்களா, கொரோனா டயத்தினால அவரால் கடைக்கு வர முடியாம வீட்டிலேயே சும்மாவே உட்காந்துருந்தாரு. அவர் ஃபினான்ஷியலாக வந்து ஃப்ரீ ஆகிட்டாரு. அவர் வந்து சம்பாதிக்கணும்னு அவசியம்லாம் கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு அவர் ரொட்டீன் ஒர்க் வந்து பண்ணிக்கிட்டே இருந்தார். மேபி அவரால் அந்த கொரோனா வந்ததுனால வீட்டை விட்டு வெளியே வர முடியாமல் போன காரணத்தினால அவருக்கு வந்துட்டு எப்படி சொல்கிறது, ஒரே இடத்துல இருந்துட்டு எந்த ஒரு வேலையும் செய்யாமல் அவரோட ரொட்டீன் லைஃப் வந்து பாதிக்கப்பட்டுச்சு. அதனால வந்துட்டு அவர் வந்து இறந்துட்டார். இறந்துட்டாருன்னா அதுவும் ஒரு காரணம். ஆனால் இதே வேலையை அவர் வந்து ரொட்டீனாக வந்து பண்ணிகிட்டே இருந்திருந்தாருன்னா என்ன இருக்குன்னா இன்னும் ஒரு ரெண்டு வருஷம் இல்லைன்னா மூணு வருஷம் வந்துட்டு அவர் வந்து இருந்திருப்பாரு. நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும்னு நினைக்காதீங்க. உங்கள் ஃபேஷனை நோக்கி ஓடிக்கிட்டே இருங்க. இப்போ உங்கள் ஃபேஷன் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கிங்க. பிஸ்னஸ் பண்ணுறதா இல்லை வந்துட்டு உங்களுக்கு ஒரு ஆர்ட்டில் வந்துட்டு ஆர்ட்டை வந்துட்டு அந்த அந்த ஆர்ட்லாம் வரைகிறது அந்த மாதிரி டிசைனிங்கில் எந்த ஒரு ஃபே உங்களுக்கு ஃபேஷன் இருக்கோ அந்த ஃபேஷனை பார்த்து ஓடிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகிறத பற்றி நீங்கள் நிறைய யோசிக்கும் போது அந்த ரிட்டையர் ஆனால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத யோசிச்சுட்டு நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆக பாருங்கள். ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகுறதுன்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சொத்துக்கள். இப்போ வந்துட்டு நீங்கள் உங்களுக்கு முப்பது வயசு நாற்பது வயசில் ரிட்டையர் ஆகுறீங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் கடைசியில் ஒரு எண்பது வயசு எழுபது வயசு வரைக்கும் வாழ்வீங்கன்னா அதுக்கு தேவையான சாப்பாட்டுக்கு தேவையானது, அங்கே செலவுக்கு தேவையானது, அந்த அமௌண்ட்டுக்கெல்லாம் உங்கள்கிட்ட இருந்தால் ஃபினான்ஷியலாக வந்துட்டு இண்டிபெண்ட்டாக இருந்துட்டு இயர்லியாக வந்து ரிட்டையர் ஆகலாம். இப்போ வந்துட்டு ஒருத்தவங்கள்ட்ட அஞ்சு கோடி இருக்குது, ஆறு கோடி இருக்குது, நான் போய் இனிமேல் சம்பாதிக்கணும் அவசியமே கிடையாது அப்படிங்கிற இருக்கவங்களுக்கு ஓகே அது. ஆனால் வந்துட்டு நீங்கள் வந்துட்டு அந்த அளவு சொத்து இருந்து ஓகே எனக்கு எண்பது வயசு வரைக்கும் நான் இதை வந்து வச்சுட்டு நான் வாழுவேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதுக்கப்புறம் என் ஃபேஷனை பார்த்து நான் ஓடிட்டு இருக்கேன் அப்படிங்கிறவங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்துட்டு அந்த அமௌண்ட் வந்துட்டு உங்களுக்கு பாதியிலேயே வந்து பத்தாம போச்சுன்னா நீங்கள் வந்து இயர்லியராக ரிட்டையர் ஆக முடியாது. அதனால வந்துட்டு நீங்கள் ஃபினான்ஷியல் லெவலில் வந்துட்டு எப்பயுமே ஒரு கோலை நோக்கி ஓடிக்கிட்டே இருந்தால் மட்டும்தான் வந்துட்டு நீங்கள் வந்து சர்வேவே பண்ண முடியும். உங்கள் லைஃப்பை வந்துட்டு சர்வே பண்ணுறதுக்கு இதுவும் ஒரு முக்கியமான விஷயம்தான். நீங்கள் வந்துட்டு எந்த ஒரு எப்படி சொல்கிறது, எந்த ஒரு வேலையும் நான் செய்ய மாட்டேன், சாப்பிடுவேன், எந்திரிப்பேன், தூங்குவேன் அப்படின்ட்டு இருந்தாலே வந்துட்டு ஒரு ஹோப் போயிடும் லைஃப்பில். என்னடா ஒரு ஹோப்பே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து ஃபீல் பண்ண ஆரம்பிச்சிருவீங்க. அதனாலேயே வந்துட்டு நீங்கள் வந்து இயர்லியராலே வந்துட்டு இதாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆக போகிறீங்கன்னா உங்களுக்கான பிளானை வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கிங்க. அந்த பிளானை வந்து ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு நீங்கள் ஃபினான்ஷியலாக ஒரு ரிட்டையர்மெண்ட்டுக்கு வந்து ரெடி ஆகிடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஃபினான்ஷியலாக அதுக்கப்புறம் பணவீக்கம்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த பணவீக்கத்தையும் நீங்கள் வந்து பார்த்துட்டு நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகுங்க. அப்போது வந்து அஞ்சு கோடி ரூபா வச்சுட்டு இன்னும் ஒரு நாற்பது வருஷம் ஐம்பது வருஷம் ஓட்ட முடியுமா அப்படிங்கும்போது அது வந்து அந்த பணவீக்கத்துக்கெலாம் பார்த்துட்டு நீங்கள் வந்து பார்க்கணும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்துட்டு சோர்ஸ் ஆஃப் இன்கம் வந்து ரெடி பண்ணிக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஃபினான்ஷியலாக வந்து நீங்கள் ரிட்டையர் ஆகிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த மீதி இருக்க நாளை வந்து நீங்கள் சர்வே பண்ண முடியும். இப்போ இருக்க சுச்சுவேஷனில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா எவ்வளோ பணம் இருந்தாலும் பத்தாதுன்னு தான் சொல்லுவாங்க. ஏன்னா அப்போ இங்கே அப்போக்கி இருக்க தேவைகள் நம்மளோட தேவைகள்லாம் இருக்குது. அதனால் வந்துட்டு நீங்கள் ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகிறதா இருந்தால் முன்கூட்டியே உங்களுக்கு தேவையான அமௌண்ட்டை வந்து எடுத்துங்க. அதுக்கப்புறம் என்ன பிஸ்னஸ் பண்ண போகிறீங்களா, இல்லை நான் இந்த இப்போ ஒரு ஒர்க்கு போயிட்டுருக்கீங்க, அங்கேருந்து ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகுறீங்கன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லைனா ஒரு ப்ராப்ளத்தை வந்து சால்வ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் வந்துட்டு நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ரிட்டைர்மெண்ட்டை வந்து ஏற்றுக்குங்க. இப்போ எப்படின்னா நம்ம வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்குறோம்ல, வாலண்டியர் ரிட்டைர்மெண்ட் வாங்கிட்டு வீட்டில் இருக்க மாதிரி தான் இதுவும் ஃபினான்ஷியலாக ரிட்டைர்மெண்ட் வாங்கிட்டு நீங்கள் வந்துட்டு வீட்டில் இருக்க மாதிரி தான் இருக்கும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் வந்து ஃபினான்ஷியலாக ரிட்டைர்மெண்ட் வாங்குறீங்கன்னா இந்த மாதிரி விஷயங்களை வந்துட்டு நீங்கள் பார்த்துட்டு வந்து பண்ணுங்கள். ஏன்னா ஃபயரை பற்றி நிறைய பேர் வந்து நிறைய யூடியூப் சேனலில் வந்து போட்டிருப்பாங்க. ஆனால் இதை பற்றி யாருமே பேசியிருக்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம ஃபினான்ஷியலாக ரிட்டையர் ஆகிட்டு நம்ம சும்மாவே வீட்டிலேயே உட்காந்துருந்தோம்னா நமக்கு வந்துட்டு ஒரு ஸ்ட்ரெஸ் வந்துடும். அந்த ஸ்ட்ரெஸ்னாலேயே வந்துட்டு நம்ம வந்து நிறைய வந்து செய்ய முடியாமல் ஒபிசிட்டி வரதுக்கான சான்சஸ்லாம் நிறையா இருக்குது. அதனால் பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு ஃபினான்ஷியலாக ரிட்டைர்மெண்ட் ஆனால் என்ன பிளானுங்கிறத வந்து முடிவு பண்ணிக்கிங்க. ஸ்ரீ ராகுல் வந்து ஹாய் சொல்லியிருக்கு. ஹாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம Pothu Nalam Virumbi யூடியூப் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் இஎஸ்பி. மற்றும் நீங்கள் வந்து எந்த ஒரு டாபிக் பேசணும்னு சொல்லி சொல்லுங்கள், அந்த டாபிக் வந்து நம்ம பேசலாம். வேறு ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணணும்னு சொன்னாலும் சொல்லுங்கள், கீழே வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணிடுங்க. நன்றி, வணக்கம்.